ஏன் வயசானவங்களுக்கு இந்த அக்கி வருது, அது வராமல் தடுக்கிறதுக்கு என்ன? Old age, diabetic people, cancer people, those are taking steroids. இந்த பெயின் சில பேர் வந்து sometime they will even commit suicide because pain is so severe. முதியோர் மருத்துவரை கேளுங்கள் நிகழ்ச்சியில் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் என்ன கொஷின்ஸ் கேட்டோம்னா, Mrs Shakuntala, 50 years from Srirangam. இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, சார் எனக்கு ஒரு தொந்தரவும் இல்லை, பட் எனக்கு சின்ன டவுட் ஒன்று இருக்குது. பேசிக்காக சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் அந்த அக்கின்னு சொல்லுவோம், ஹெர்பிஸ், அது வந்ததுன்னா ஜஸ்ட் ஒரு 2 நாள், ஒரு நாள், 3 நாள் இருக்கும், சரியாக போயிடுது. பட் இதே அக்கி வயசானவங்களுக்கு வந்தால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன் வயசானவங்களுக்கு இந்த அக்கி வருது, அது வராமல் தடுக்கிறதுக்கு என்ன எப்படின்னு ஒரு ட்ரீட்மெண்ட் சொன்னீங்கன்னா அது அந்த மாதிரி பிளான் பண்ணி கேட்டிருக்காங்க. நல்ல ஒரு சயின்டிஃபிக் கொஷின் தான் கேட்டிருக்காங்க. இது வந்து அவங்க சொன்ன மாதிரி அக்கிங்கிறது ஒரு virus disease, small pox virus disease. காமனாக சில்ட்ரன்லாம் ரொம்ப நீ காமனாக பார்க்கலாம். ஒரு 10 வயசு 12 வயசு குழந்தைகள் வரும். அக்கிங்கிறது வரும்போது ஒரு வைரஸ் வந்து இன்ப வந்து ஒரு வெசிகல்ஸ் மாதிரி வரும், சின்ன சின்ன கொப்பளம் மாதிரி வரும், ரெட் பேச்சஸ் வரும். அது வந்து ஒரு வாரம் 10 நாள் அப்படியே டிசப்பியர் ஆகிடும். சின்ன குழந்தை அக்கி வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. அப்படின்னா ஏதோ மருந்து எழுதி எழுதிட்டு வரும், மருந்து எல்லாம் சரியாக போயிடும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது வைரஸ் டிசீஸ், செல்ஃப் லிமிட்டும் சரியாக போயிடும். வயசாகும்போது old age, diabetic people, cancer people, those are taking steroids, இந்த வைரஸ் வந்து ரீஆக்டிவேட் பண்ணும். முதல் பின்னால் இருந்த வைரஸ் அப்படியே நேராக அந்த ரூட் வழியாக அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி இப்படி ஒரு ஸ்ட்ரிப் போட்ட மாதிரி இருக்கும், நம்ம பெல்ட் போட்ட மாதிரி வரும். அந்த ரூட்டை வந்து என்ன, முதல்ல ஒரு ரெட்டிஷாக வரும், அப்புறம் ஒரு எரிச்சல் இருக்கும், அப்புறம் சின்ன சின்ன கொப்பளமாக வரும், சிவியர் பெயின்ஃபுல்லாக இருக்கும். 2 to 3 வீக்ஸாக ஸ்லோவாக டிசப்பியர் ஆயிரும். இதுதான் ஹெர்பீஸினுடைய ரேர் பெராட்டி. என்ன கிளாசிக்ஸ்னால் it never cross the midline. அதை வச்சு நம்ம ரக்கி வந்துச்சுன்னா இப்படி ஆரம்பிச்சு இப்படி நின்றும், இந்த மாதிரி கிராஸ் ஆகவே ஆகாது. அது முதுமையில் வரும்போது ரொம்ப சிவியராக வருது, அக்கி வந்தால் கூட சரியாயிரும். அதுக்கப்புறம் போஸ்ட் ஹெர்பட்டிக் நியூராலஜி, இந்த ஹெர்பீஸ் வந்ததுக்கப்புறம் இந்த நியூராட்டிக் பெயின் இருக்குல்ல, சிவியராக இருக்கும், ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும், எரிச்சலாக இருக்கும், ஒரு ஃபேன் காற்று கூட படக்கூடாது, அந்த அளவுக்கு துடிச்சிருவாங்க. ட்ரீட்மெண்ட் எவ்வளோக்கு எவ்வளோ ஏர்லியராக ஸ்டார்ட் பண்ணுறோமோ அந்தளவுக்கு வந்து நியூராலஜி பெயின் வராது. அந்த ரெட் பேச்சஸ் வந்து வெஹிக்கிள்ஸ் வந்து உடனே நீங்கள் ஆன்டிபயோட்டிக் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடணும், அப்போ குறைஞ்சிரும். சில பேர் இந்த லோக்கல் மருந்தை தடவிட்டு வரும்போது எங்கிட்ட வரும், டிலே ஆகி வராங்க. டிலே வரும்போது ரொம்ப சிவியர் பெயின் வந்துடும். இந்த பெயினை சில பேர் வந்து sometime they will even commit suicide because pain is so severe. இது எவ்வளோ பெயின்கள் கொடுத்தாலும் இப்போ லேட்டஸ்ட்டாக ப்ரீ கேபலின், கேபன்டின்லாம் மருந்து வந்திருக்கு, அது போட்டால் ஓரளவு குறைஞ்சிரும். இது ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், but it takes long time in old age. So இந்த post herpetic neuralgia old age வந்து ரொம்ப கஷ்டப்படுறதுனால நான் என்ன சொல்கிறேன்னா, ட்ரீட்மெண்ட்டு அது ப்ரிவென்ஷன் சொல்லி ஒரு வேக்சினேஷன் வந்திருக்கு. யார் யாருக்கெல்லாம் தேவைப்படணும், Those are having diabetes இருக்கிறவங்களுக்கு, கேன்சர் இருக்கிறவங்களுக்கு, இல்லை வந்து ஸ்டீராய்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறவங்களுக்கு, இல்லை முதலே இவங்களுக்கு வந்து அக்கி வந்திருக்கா, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த ப்ரிவென்டிவ் இந்த வேக்சின் போட்டு நல்லது. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. ஒரு ஃபர்ஸ்ட் இன்ஜெக்ஷன் போட்டுக்கணும், அப்புறம் 1 மந்த் கழிச்சு செகண்ட் இன்ஜெக்ஷன் போட்டுக்கணும். இந்த இன்ஜெக்ஷனில் 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு பாடி பெயின், ஃபீவர், அது ஒரு மேஜர் சைடு எஃபெக்ட்ஸே கிடையாது. ஸோ போஸ்ட் ஹெர்பெட்டிக் நியூராலஜிங்கிறது ஒரு நியூ கன்செப்ட். கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க. உங்கள் வீட்டில் யாருக்காவது ஹெர்பி அக்கி வந்திருக்கா, இல்லை உங்களுக்கு பின்னால் வந்திருக்கா, உடனே டாக்டர் கன்சல்ட் பண்ணி இந்த இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டிங்கன்னா இந்த அக்கி என்னும் ஹெர்பிஸ் ஜாஸ்டருங்கிற டிசீஸ்லேருந்து வராமல் தடுத்து கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இந்த மாதிரியான முதியோர் நலம் சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து பார்ப்பதற்கு poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.